நமஸ்காரம். இன்னியோட proverb, don't be impressed by money, followers, degrees and titles. Be impressed by humility, integrity, generosity and kindness. பியூட்டிஃபுல்ங்க, ரொம்ப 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 உண்மை. ஆனால் நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய நாளை விட்டுட்டு முன்னாடி இருக்கிற நாளை தான் பின்னாடி, அதுக்கு பின்னாடி தான் நம்ம போயின்னு இருக்கோம். இந்த பின்னாடி நாள் இருக்கு பாருங்கோ, பி இம்ப்ரெஸ்டு பை அப்படின்னு போட்டிருக்க பாருங்கோ, இந்த நாளும் எங்கே இருக்குன்னு கேட்டேன்னா உங்களுக்குள்ளே இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே இந்த மெயின் சாராம்சம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்ககிட்ட இருக்க உங்களை நீங்கள் நம்புங்கோ. ஏன்னா இந்த ஹியூமிலிட்டி அப்படிங்கிறது வந்து என்னென்னா பணிவு. அதாவது நம்ம ஒவ்வொருத்தர் ஒரு பெரிய பெரிய இதெல்லாம் பார்த்தோன்னா அவள் பணிவாக தான் பேசுவாள். அவள் நல்லா படிச்சிருப்பாள், பிஹெச்டிலாம் படிச்சிருப்பா, நல்ல பணக்கார ஆளாக இருப்பாள், கைத்தட்டினா ஆள் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருப்பாள். ஆனால் அவள் இங்கே வாங்களே அப்படின்னு பா அதை அவள் பேசுறது கூட பார்த்தோன்னா ஆ அப்படின்னு, ஏன்னா அந்த அளவுக்கு அவள் அழகாக சாஃப்டாக பேசுவாள். அது எங்கேருந்து வருது? அது எந்த காலேஜில் கிடச்சிது? எந்த ஸ்கூலில் படித்தா? கிடையாது. It is inborn. Next, integrity, ஒருமைப்பாடு. ஒருமைப்பாடு அப்படின்னா இப்போது ஒரு எங்கே எங்கே போனாலும் எந்த சுச்சுவேஷனுக்கு ஆனாலும் அவள் என்ன பண்ணுவா அப்படின்னா அப்படியே ஒவ்வொருத்தரையும் அந்த லைவ்லியே கொண்டு போவாள், லைவ்லியே கொண்டும் போவா. அதே சமயத்தில் லைவாக ஏதாவது ஒரு ஒரு அன்பிளசன்னஸ் வந்தால் கூட அவள் என்ன பண்ணுவா, அதை சரி பண்ணி அதை அப்படியே அழகாக அரவணைச்சுன்னு போவாள், அரவணைச்சுன்னு போவாள். அது எங்கே இருக்குது? நம்மக்கிட்ட தான் இருக்குது. மூணாவது ஜெனராசிட்டி, பெருந்தன்மை. பெருந்தன்மை பெருந்தன்மை எங்கேருந்து வருது? ஒவ்வொருத்தர் அவள் வந்து நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டா, நம்மளை வந்து தப்பாக பேசிட்டா, நம்ம பண்ணாத விஷயத்த பண்ணினேன்னு சொல்கிறா, அப்படி இப்படின்னா கூட நிறைய பேர் என்ன பண்ணுவா, சிரிச்சுன்னு போயிடுவா. அதே சமயத்தில் சில பேர் வந்து என்னென்னா அதை வந்து பொருட்படுத்த மாட்டா, சொன்னால் சொல்லிட்டு போட்டோமே, அது வந்து உட்காந்து ஆர்கியூ பண்ண மாட்டாள். அது கிடையாது, நான் பண்ணாத போது எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு மூதிரிக்க மாட்டாள். அப்போது அது பெருந்தன்மையாக சரி. அதே சமயத்தில் அவள் வந்து வேறு விதமாக அவளுக்கு ஹெல்ப் பண்ண பார்ப்பா. யார் தப்பாக பேசினாலோ அவளுக்கே இவா வந்து ஹெல்ப் பண்ணுவாள். அப்போது அந்த பெருந்தன்மை, அந்த பெருந்தன்மை அப்படின்னா அந்த மனிதாபிமானம், அந்த மன அதான் அந்த அது எல்லாமே எங்கே இருக்குது? உங்களுக்குள்ளே இருக்குது. கைண்ட்னஸ்.
இரக்கம். இந்த இரக்கம் அப்படிங்கிற குணம் என்னன்னு இது இந்த நாலுத்தோட மெயின் பாட்டம் ஆஃப் the லைனில் பார்த்தேன்னா எல்லாத்துக்குமே அன்பு, அன்பு, அன்பு. அன்பு இருந்தால் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஒரு வகையாக அன்பு தான் இல்லையா? இந்த பணிவு அப்படிங்கிறது அது ஒரு விதம் விதமான ஒரு அன்பு. இங்க வாங்களேன், உட்காருங்களேன், சாப்பிட்டேளா, எப்படி இருக்கேள் அப்படின்னு நம்ம அந்த ஒரு இதுவாக பணிவாக நம்ம கேட்கும்போது அதுவே ஒரு விதமான அன்பு. அன்போட மொழி, அன்பு மொழி தான் அதுவும். அது ஒருமைப்பாடு. ஸோ நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், நம்ம எல்லாரும் ஒன்று போல் இருக்கணும். நமக்கு சின்ன சின்ன சண்டைகள்லாம் இருந்தாலும் அதெல்லாம் தீர்த்துப்போம், அதெல்லாம் சரிங்கிறேன், இவ தானே சொன்னாங்கிறேன், அப்படி இப்படின்னு அவள் என்ன பண்ணுவா, அப்படி இப்படி இவாளுக்கும் அவளுக்கும் ரெண்டு பேருக்கும் சமரசம் பண்ணி அதை வந்து அதை அந்த அந்த சுச்சுவேஷனை வந்து அரவணைச்சுன்னு போயிடுவாள். வேற்றும் அதாவது அவ கருத்து ஒரு வேளை வித்தியாசப்படலாம், பட்டாலும் இவ என்ன பண்ணுவான்னா அதை அப்படியே அதை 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 வந்து வேற மாதிரி டாபிக் பேசி அது எப்படியோ ஒரு ஒரு மாதிரி அரவணைச்சுன்னு போயிடுவா. தெரியும் இவன் இன்னார் இப்படி தான் இன்னார் இப்படி தான்னு தெரிஞ்சாலும் அது நமக்கு நம்மளோட சேர்ந்துருக்கும், நம்ம அவளோட இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி எல்லாரோட சேர்ந்து கை கோத்துன்னு இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு குணம். இந்த நாலு குணமும் எங்கேருந்து வருது? நீ எந்த கடையிலையும் கிடையாது, எல்லாமே it is given by God. அதை வந்து இம்ப்ரெஸ், இம்ப்ரெஸ்னா என்ன? ஈர்க்கப்படணும். அது மேக்னெட்டிக் மாதிரி அதில் அதுலேயே கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும். இது நமக்கெல்லாம் கடவுள் நம்மக்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. இதை விட்டுட்டு நீங்கள் நம்ம எல்லாரும் எங்கே இம்ப்ரெஸ், எதுக்கு ஈர்க்க ஆறோம்? பணம், ஃபாலோவர்ஸ். பார்த்தியா என் பின்னாடி நான் சொன்னால் எவ்வளோ பேர் கொடி தூக்குறா பார்த்தியா, அந்த ஃபாலோவர்ஸ். மூணாவது வந்து என்ன சொல்கிறா? டிகிரி, பட்டம். ஏன் நான் பட்டம், நான் படித்த மாதிரி படிப்பு யாரும் கிடையாது, எனக்கு அத்தனை விஷயம் எனக்கு எல்லாம் தெரியும், அந்த ஒரு ஈகோ. நாலாவது டைட்டில், ஏன் நான் தான் தலைவன், நான் தான் பெரியவா, எனக்கு அப்புறம்தான் எல்லாம், நான் சொன்னக்கப்புறம் ஒரு கோடு நகரக்கூடாது, ஒரு புள்ளி அந்த பக்கம் இந்த பக்கம் போகக்கூடாது, இப்படின்னு இருப்பாள். ஆனால் அவ கிட்ட இருக்கக்கூடிய இந்த நல்ல குணங்களை மதிக்கலை மதிக்கலை. அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்கோ. இந்த நாலு விலை மதிக்க முடியாத பண்பு, ஒற்று, ஒருமைப்பாடு, பெருந்தன்மை, இரக்க குணம், இது எல்லாம் நம்மக்கிட்ட கடவுள் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காரு? இப்படி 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 அபண்டன்ஸாக கொடுத்துருக்காரு.
அபண்டன்ஸ். அபண்டன்ஸ்னால் எப்போதுமே நிறங்குடம் தழும்பாது, அந்த அளவுக்கு கொடுத்துருக்காரு. Everything is full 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 கொடுத்துருக்காரு. நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணலை. நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணினோம்னா இந்த பணம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வரும், நம்மளை தேடி வரும். ஸோ இந்த நாலு தான் இம்பார்ட்டண்ட். மனிதர்களுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சரக்கை வச்சுட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களெல்லாம் கடவுள் கொடுத்தது, அது என்னையுமே என்றைக்குமே அது அழிவு அழிவு கிடையாது. இப்போ பணம் இருந்தாலும் சம்டைம்ஸ் அது வந்து டிமினிஷ் ஆகும். டிமினிஷ்னா என்ன ஆகும்? கம்மி ஆகிறதுக்கு சான்ஸ் ஆகும் சான்ஸ் ஆகும். இப்போ பத்து ரூபா உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா ஒரு சாமான் வாங்கும்போது அது பத்து ரூபா கான். ஸோ பத்து ரூபாய்க்கு பதிலாக உங்கள் சாமானாக இருக்குது. அந்த சா ஒரு வேளை நீங்கள் இட்லி வாங்கி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, இட்லி சாப்பிட்டாச்சுன்னா அதுவும் ஆச்சு. ஸோ பத்து ரூபாயும் போயாச்சு, இட்லியும் ஆயாச்சு. பட் இந்த பணிவு அதெல்லாம் வந்து என்றைக்குமே அழியாது, எந்த நேரத்துலையும் it will not. இன்னும் கூடும், இன்னும் கூடும். நீங்கள் பண்ண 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 என்ன ஆகும், நீங்கள் பணிவு காட்ட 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 அது வளர்ந்துட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒருமைப்பாடு இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ்லாம் வந்து நீங்கள் காட்ட காட்ட என்ன ஆகும்னா அது அப்படியே it it அதை ரீஃபில் ஆகிட்டே இருக்கும், ரீஃபில் ஆகிட்டே இருக்கும். பியூட்டிஃபுல்ங்க, ரீஃபில் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நாலு விதமான குவாலிட்டிஸ், எவ்ரி திங் is அன்பு மொழி. இது எல்லாமே அன்பின் பிரப பிரதிபம் பிரதிபலம். இந்த மாதிரி க பேசினா அது அன்பு. பணிவாக நம்ம பேசினா அதுவும் ஒரு அன்பு. என்ன சொல்கிறேள், எப்படி இருக்கேள், நம்ம சாப்பிட்டியா, நம்ம குழந்தைகிட்டலாம் நம்ம அழகாக பேசுறது, விளையாட்டுத்தனமாக பேசுறது. அப்போது அந்த குழந்தைகிட்ட பே அது ஒரு அன்பு. அந்த குழந்தை பாஷையில் பேசினா எப்படி இருக்க, அப்படி இருக்கே, அப்போ அது ஒரு அன்பு. ஆச்சா. ஸோ இதெல்லாமே அன்போட விதவிதமான ஃபார்ம்ஸ். ஸோ அன்பு தான் பிரதானம். அந்த அன்பு யார் கொடுத்தது, யாங் எங்கே கிடைக்கிறது, உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ அன்பு யூஸ் பண்ணுங்கோ. அன்பால தான் நம்ம உயிர் வாழ முடியும். எல்லாரையும் வசப்படுத்துறது, எல்லாரையும் கவர்றது அன்பால தான். ஓகேவா? பணத்தாலேயோ டிகிரியாலேயோ டைட்டிலாலேயோ பின்னாடி வரக்கூட கூட்டத்தாலேயோ கிடையாது. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோம்மா, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, அப்புறம் வந்து கமெண்ட் அடிங்கம்மா. ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய கம இது கொடுத்துட்டே இருப்பேன் நான். நல்ல நல்ல மெசேஜஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். Hope everything is very இன்ஃபர்மேட்டிவ்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா இந்த மாதிரி வந்து நீ நீ சொல்கிறதெல்லாம் வந்து I am been motivated அப்படின்னு. I am very happy.
That that is my purpose. எனக்கு காட் கொடுத்த பர்பஸ் என்னன்னா, இந்த மாதிரி நாலு பேருக்கு நல்லது பண்ணணும், நாலு பேருக்கு நல்லது உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ நாலு பேருக்கு நல்லது பண்ணியே ஆகணும், நல்ல விஷயங்களை சொல்லணும், உன் வார்த்தைகளால் பல பேருக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு எனக்கு உத்தரவு கொடுத்ததுனால தான் அது பிரகாரம் தான் நான் பண்ணுறேன். அதனால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோமா. மென்மேலும் இந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்லிகிட்டே வருவேன். Thank you.